بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل؟ وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول.
وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாபெரும் கருணையினால் இந்த சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுதுவிட்டு அல்லாஹ்விற்கு விருப்பமான இடமான இறை இல்லத்தில் அமரக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கியிருக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய திருமறை குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளின் மூலமாகவும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய மறுமை வாழ்க்கைக்கு வெற்றி பெறுவதற்கு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கான அழகிய வழிமுறைகளை ரப்புல் ஆலமீன் குர்ஆனின் மூலமாக நமக்கு சொல்லித். இந்த உலக வாழ்க்கையை நாம் ஒவ்வொருவரும் அமல் செய்வதன் மூலமாகத்தான் அல்லாஹ்விடத்திலே சிறந்த அடியார்களாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் உலாயிக ஹுமுல் கைருல் பரியா. நிச்சயமாக இவர்கள் ஈமான் கொண்டு அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு சாலிஹான நல்ல அமல்களை செய்கின்றார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய படைப்புகளில் மிக சிறந்தவர்கள் என்று ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறார். அல்லாஹ் தஆலா நமக்கு ஈமானை கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனையுடைய அடிப்படையிலே அமல் செய்ய வேண்டும் என்ற வழிமுறையை நாம் அறிந்திருக்கிறோம். அமல் செய்வதன் மூலமாகத்தான் நாம் சிறந்த அடியார்களாக ஆக முடியும். அமல் இல்லை என்றால் நாளை மறுமையில் எந்த ஒரு வெற்றியை நாம் அடைய முடியாது. அந்த அமலுடைய மகத்துவம் தான் நாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சுபஹுடைய ஜமாத்தை பற்றி சொல்லும் பொழுது, மன் ஸல்ல சுப்ஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, யார் சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுகின்றார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கின்றார், அவர்களுடைய கஷ்டங்களை போக்குகின்றார், அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா விஷயங்களுக்கும் இறைவன் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எவ்வளவு ஒரு உயர்வு மிக்க ஒரு இபாதாவை, ஒரு கடமையை இந்த சமூகம் விட்டு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு நிலையை உலகத்தில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு ஒரு உயர்வு மிக்க ஒரு கடமை, எவர் ஒருவர் இந்த சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுகின்றாரோ அவர்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அப்படிப்பட்ட அந்த உயர்வான இபாதத்தை நாம் விடுவோம் என்றால் எவ்வளவு ஒரு அழிவின் பாதையை நோக்கி நம்முடைய பயணம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு சொல்ல வேண்டும், உற்றார் உறவினர்களுக்கு சொல்ல வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா. இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, ஈமான் சாதாரண விஷயம் இல்லை. நம்மளை சொர்க்கத்திற்கு கொண்டு போகக்கூடியது, நரகத்தை விட்டு தடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வலிமையும் வல்லமையும் நிறைந்ததுதான் ஈமான் என்பது. உலகத்தில் எல்லாருமே கிடைக்காது. அதனால அல்லாஹ் தஆலா நம்மை ஈமான் கொண்ட இறை அடியார்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உலகத்தில் சாதாரண ஒரு நெருப்பு பட்டுட்டா நமக்கோ அல்ல குடும்பத்தினர்களுக்கோ அல்ல வீட்டில் ஒரு பொருள் தீ பிடித்து விட்டாலோ மிக விரைவாக பாய்கின்ற ஒரு நிலையை உலகத்தில் நம்ம சர்வசாதாரணமாக பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் தஆலா நம்முடைய உடலை பாதுகாக்க சொல்கிறார். நாளைக்கு வறுமை நரகத்தினுடைய நெருப்பு மனிதர்களும் கற்களும் தான். அதனால்தான் அல்லாஹ் தஆலா உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரும் அந்த நரகத்தை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், அதற்கான அமலை செய்யும், இபாதத்தை கொண்டு பாருங்கள் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு வலியுறுத்துகிறார். நாம தொழுகிறோம், நம்முடைய பிள்ளைகளை தொழ வைக்க வேண்டும், வலியுறுத்த வேண்டும், அழைத்துக் கொண்டு பள்ளிக்கு வர வேண்டும். அல்லாஹ் தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால்தான் எவ்வளவு அழகாக சொல்லிக் கொடுத்தாங்க. முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத் வஹும் சப்அ சினீன். உங்களுடைய பிள்ளையை 7 வயது வரைந்தால் தொழ சொல்லுங்க. ஒவ்வொரு பெற்றோர்களும் சொல்லணும், நம்ம குடும்பத்தில் 7 வயசு பிள்ளை இருக்குன்னா அந்த பிள்ளையை விட்டுட்டு நம்ம வர்றோம்னா நம்ம என்ன அர்த்தம்? அந்த பிள்ளை நரகத்து நெருப்புல படுத்தோம் அப்படின்னு நம்ம விட்டுட்டு வரோம். நமக்கு அந்த பிள்ளைகளுடைய பாசம் இல்லை, வெறும் ஆர்வத்திற்கு ஆசைக்கு வாங்கி கொடுக்கிற பொருளுக்கு இருக்கக்கூடிய ஒரு அன்பு கிடையாது. அது வெளிப்பகட்டுக் கொள்ளுது. உண்மையான அன்பை பாசத்தையும் நீங்கள் அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன விதத்தில் காட்டுகின்ற அடையாளம் உங்கள்கிட்ட இருந்தால் ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளை இறையில்லத்திற்கு அழைத்து வந்திருப்பார், அழைத்து வருவார்கள், அழைத்து வர வேண்டும். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வளவு பெரிய முக்கியமான விஷயத்தை சொன்னால் 7 வயதில் தொடர சொல்லுது.
வதுரிபூஹும் வஹும் அப்னாஉ அஷ்ர். 10 வயதை அடைந்தால் அடித்து தொழ சொல்லுங்கள். அன்பு காட்ட சொன்னாங்க ரசூலுல்லாஹி. அவருடைய ஆசையை நிறைவேற்ற சொன்னாங்க. அந்த குழந்தைகிட்ட பொய் பேசாதீங்கன்னு தடை விதித்தாங்க. சிறு பிள்ளையா இருந்தா கூட உன்னை தரணும்னு சொல்லிட்டு தராம ஏமாத்திராதீங்க. அந்த பிள்ளையுடைய மனதில் ஒரு தாயும் தந்தையும் பொய் சொல்லக்கூடியவர் என்ற சிந்தனை நீங்கள் உருவாக்கி விடாதீர்கள் என்றெல்லாம் தடை விதித்திருக்கிறார். இப்படிப்பட்ட பிள்ளைகளை 10 வயதை வந்தால் அடித்து தொழ வையுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகின்றார் என்றால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலங்களில் சிறு பிள்ளைகள் தான் பள்ளிகளுக்கு வருவோம். நாம் அந்த வளர்ச்சியை கொண்டு வர ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் சிறு பிள்ளைகளை, சிறு வயதை 7 வயதை அடைந்த பிள்ளைகளை வீட்டில் விடக்கூடாது. 10 வயது வந்தால் கண்டிப்பாக இழுத்து கொண்டு வர வேண்டும். நீங்கள் இப்போது வளர்த்தாதான் அந்த பிள்ளைகள் தொழுகையாளிகளாக மாறுவார்கள். இஸ்லாம் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு நாளைக்கு மட்டுமல்ல, இன்னைக்கு ஒரு சட்டம், நாளைக்கு ஒரு சட்டம் கிடையாது. 5 என்ன சட்டமோ அதுதான் 50, அதுதான் மரணிக்கின்ற வரை இறைமார்க்க சட்டம். இந்த சட்டங்கள் எல்லாம் உலகத்தில் எங்கேயும் பார்க்கவே முடியாத அளவிற்கு இஸ்லாம் நமக்கு வகுத்து கொடுத்தது. 5 வயசுல என்ன சொல்லிக் கொடுக்கணும், இதை ஓதுனா இந்த ஓதுதல் தான் 50 வயசுலேயே ஓதணும். மௌத்தா போன வரைக்கும் அதுதான். எவ்வளவு ஆழமான அழகான மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் அதனுடைய சுவையை நாம் உணராமல் வாழ்ந்து கொண்டு உணர வைக்க வேண்டும், புரிய வைக்க வேண்டும், குடும்பத்திலிருந்து சொல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறு பிள்ளைகளுக்கு தன்னோட குழந்தைகள் உழவும் பொழுது, பேர பிள்ளைகள் தொழும்போது தொழுகை செய்தார்கள் செல்லும் முதுகில் ஏறிக் கொள்வார்கள், இறக்கி விடுவார்கள். தொழுகை இருக்க பொழுது இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டு தொழுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படியெல்லாம் தொழுகையுடைய விஷயங்களை நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்கணும்னு சொன்னா நம்முடைய நிலை யோசிச்சு பாருங்க. இது இறை இல்லங்களில் சிறு பிள்ளையை நாம் கொண்டு வந்து பழக்கவில்லை என்றால் மிகப்பெரிய ஒரு குற்றவாளிகளாக நாளை மறுமையில் நாம் பிடிக்கப்படுவோம். ஏனென்றால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு அமானிதத்தையும் நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா விசாரிக்கக்கூடியவனாக இருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கை நல்ல அமல்களை நாம் செய்ய வேண்டும். எளிமையாக செய்வதற்கு நிறைய பிரார்த்தனைகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த ஒரு அடியான் ஒரு நாளைக்கு அல்லாஹ் இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னah, யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடுறாங்களா எந்த ஒரு அடியான் காலையிலும் மாலையிலும் மும்மூன்று தடவை கேட்பார் என்றால் அந்த சொர்க்கம் நாளைக்கு மறுமையில நமக்காக அல்லாஹ் பேசுவான், யா அல்லாஹ் இந்த அடியானை சொர்க்கத்தில் நுழைச்சிடறாங்க. எவ்வளவு ஒரு அழகான பிரார்த்தனை யோசிச்சு பாருங்க. நாம் அல்லாஹ் யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கூடிய சொர்க்கத்தில் நுழைச்சிடறாங்களா என்று ஒரு அடியான் கேட்பான் என்றால் காலையிலும் மாலையிலும் அல்லாஹ் தஆலா நாளை இடத்தில் மறுமை இந்த சொர்க்கம் அல்லாஹ் சொல்லுவாங்க, அல்லாஹ் இந்த அடியானை சொர்க்கத்தில் நுழைக்க முடியாதா. அதே போன்று ஒரு மனிதர் கேட்கிற அல்லாஹ் அஜிர்னி மினன்னார், யா அல்லாஹ் என்னை நரகத்தை விட்டு காப்பாற்றுறாங்களா என்று ஒரு அடியான் காலையிலும் மாலையிலும் மும்மூன்று தடவை கேட்பார் என்றால் அந்த நரகம் நாளை மறுமையில் பேசுவோம், யா அல்லாஹ் இந்த அடியானை நரகத்தில் விட்டு தூரமாக்கி விடுகிறார்.
எவ்வளவு ஒரு ஆழமான பிரார்த்தனைகள் நம் உள்ளத்தை ஈர்க்கக்கூடியது, வறுமைக்கு வெற்றி தரக்கூடியது. இதெல்லாம் எவ்வளவு ஒரு சொர்க்கமும் நரகத்தையும் பேசக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா ஒரு சிறப்பை வழங்கியிருக்கிறான் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் நல்ல அமல்களை செய்ய வேண்டும். அல்லாஹ் ரசூல் சொன்ன காரியங்களை நம்ம மனசுல நமக்கு தெரிஞ்சிருக்கிறோம்னா நம்ம மனைவியிட்ட சொல்லணும், நம்முடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லணும், நம்ம சகோதரர்கிட்ட சொல்லணும், நம்ம தலைமைக்கு இருக்கக்கூடிய குடும்பத்தினர்கிட்ட எடுத்து சொல்லி அவர்களுடைய அந்த விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பையும் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த சுபஹுடைய தொழுகை மூலமாக இவ்வளவு பரக்கத்தை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா நமக்கு நன்மையை செய்யக்கூடிய, நமக்கு நன்மையை அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். நாளை மறுமையில் நரகத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய அமல்கள் எல்லாம் உலகத்தில் நீங்க எங்கேயுமே கற்க முடியாது. குர்ஆன் சொல்லுது. குர்ஆனும் ஹதீஸும் சொல்வதுதான் நம்மளை சொர்க்கத்தின்பால் நெருக்கி வைக்கக்கூடியது, சொர்க்கத்தில் நுழைய வைக்கக்கூடியது. அது சொல்லக்கூடிய விஷயம்தான் நாளை மறுமை நம்மளை நரகத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய இல்முகள், கல்விகளும் நமக்கு நிறைந்திருக்கின்றன. எனவே அப்படிப்பட்ட அமல்களை நம்முடைய வாழ்நாளில் நாம் கடைபிடிக்க வேண்டும். அமல் மூலியமாகத்தான் நாம் சிறந்த அடியார்களாக மாற முடியும். செல்வத்தினால் சிறந்தவராக முடியாது, அதிகாரத்தினால் சிறந்தவர்களாக மாறிவிட முடியாது, ஆள்பலத்தினால் பணபலத்தினால் உயர்ந்தவராக முடியாது. நாம் ஒரு அமல்களை வாழ்க்கையில் கடைபிடிப்போம் என்றால், இறைவனும் இறுதி தூதரும் சொன்ன வழிகாட்டி அமல்படி அமல் செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நாம் தான் இந்த பூமியில் சிறந்த அடியார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா நினைவூட்டுகின்றான். எனவே அல்லாஹ் ரசூலும் கூறிய இந்த விஷயங்களை நம்முடைய மனதில் பதிய வைத்து, நாம் அறிந்த விஷயங்களை நம்முடைய குடும்பத்தினருக்கு எடுத்து கூறி, இறை தூதரும் இது அல்லாஹ் வழிகாட்டிய அமலை கொண்டும் அமல் செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நாம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். وآخر دعوانا الحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب.